Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அதாவது வரக்கூடிய மே மாதம் 10ஆம் தேதி மிக எச்சரிக்கையான நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் வந்து சித்திரை மாதத்துடைய 27ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. ஸோ அன்று என்ன வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? யோகமான வெள்ளிக்கிழமை. ஆமாங்க, என்ன யோகம்னு கேட்குறீங்களா? அக்ஷய திருதியானது 2024 வருதுங்க. உங்களுடைய ராசிப்படி கார், பைக்கு, சொத்து வாங்கக்கூடிய யோகம் உங்கள் ராசிக்கு இருக்குங்க. உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய இந்த யோகத்தை கொண்டு எந்த மாதிரியான நேரத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு எந்த நேரத்தில் என்ன மாதிரி அன்றைய நாள் வாங்கணும் அப்படிங்கிற பொருட்களை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. வாங்க, என்னங்கிற தாள்களை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அக்ஷய திருதி எனக்கூடிய மகாலட்சுமி தேவியின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய இந்த தினத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல மங்களகரமான செயலுக்கும் பல மடங்கு பலன் கிடைக்கும் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டிருக்கு. இந்த அற்புதமான நாளில் எந்தெந்த ராசிக்காரங்க கார், பைக் என வாகனம், சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது என்பதில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் ராசிக்கு ஒரு ஜாக்பாட் என்று கூட இந்த அக்ஷய திருதியை வந்து சொல்லலாங்க. அக்ஷய திருதிங்கிறது சாதாரண ஒரு நாள் கிடையாது, அழியாத ஒரு நாள் என்று இந்த நாளுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. அக்ஷய திருதி இந்த 2024 ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி, சாரி ஏப்ரல் கிடையாதுங்க, மே 10ஆம் தேதி அன்னைக்கு வெள்ளிக்கிழமை வருதுங்க. ஒவ்வொரு சித்திரை மாதம் சுக்லாபட்ச திருதி திதியில் வரக்கூடிய இந்த அற்புதமான அக்ஷய திருதி தான் மிகப்பெரிய அக்ஷய திருதியாக கருதப்படுது. புனிதமான இந்த நாளில் நாம் தங்கம் வாங்குவது வழக்கமாக வைத்திருப்போம். இந்த அற்புத நாளில் நீங்கள் தங்கம் தவிர வேறு சில மங்களகரமான பொருட்களை வாங்கலாம். அதுவும் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய இந்த பொருட்களை வாங்கலாம். காரு, பைக்கு இந்த மாதிரி வாங்க திட்டமிட்டிருந்தால் எந்த நேரத்தில் வாங்கினால் அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும் என்பதை தெரிந்து அந்த நேரத்தில் இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நீங்கள் உங்கள் ராசிகளுக்கு பைக்கோ காரோ வாங்கலாம். அப்படி நீங்கள் வாங்கினீங்கன்னா அது நிலைத்து இருக்கும். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் வந்து இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஒவ்வொருவரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்ஷய திருதி அன்னைக்கு தங்கம் தவிர இந்த மாதிரியான சில இது வாங்கிறதுனால இதில் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதுங்க. தாராளமாக வந்து இந்த மாதிரி நீங்கள் சில பொருட்கள் வாங்கலாம். ஆனால் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு என்ன மாதிரியான நிறங்கள் கொண்டு வாங்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை மட்டும் ஞாபகம் வச்சு அதற்கேற்ப நீங்கள் செய்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் வந்து இருக்குங்க. அதனால் அது என்ன நிறம் அப்படிங்கிறத எல்லாமே உங்கள் ராசிகளுக்கு தெரிஞ்சுக்குங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மேஷ ராசிக்காரங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு அட்சய திருதி அன்று வாகனம் வாங்க திட்டமிட்டிருந்தால் உங்கள் ராசி அதிபதியான செவ்வாய் பகவானுக்கு உகந்த சிவப்பு நிற வாகனத்தை நீங்கள் வாங்கினால் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் சிவப்பு நிறம் மிகுந்த ஆடையை நீங்கள் அன்றைய நாள் அணிவதால் உங்களை சுற்றி நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நீங்கள் கருப்பு மற்றும் பழுப்பு நிற வாகனம் வாங்குவதை தவிர்க்கிறது அன்றைய நாளுக்கு நல்லது. ஸோ இந்த அட்சய திருதி அன்னைக்கு மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த நேரம்தான் வந்து யூஸ் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் ராசிகளுக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. இதற்கேற்ப நடந்துக்குங்க. ரெண்டாவதாக ரிஷபராசி. ரிஷப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரன் ஆட்சி செய்வதனால அக்ஷய திருதி அன்று நீலம், கிரி அல்லது வெள்ளை நிற வாகனத்தை வாங்க வேண்டுங்க. இந்த நிறம் உங்களுக்கு மிகவும் சாதகமானதாக இருக்கும் என்பதனால அற்புதமான பலன்களும் கிடைக்கும். நீங்கள் இளஞ்சிவப்பு மற்றும் மஞ்சள் நிற வாகனங்களை வாங்க வேண்டாம். ஆடைகளை அன்றைய நாள் இந்த நேரத்தில் அணிவதையும் நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. ஸோ ரிஷப ராசிக்காரங்களுக்கு இந்த நிறம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக மிதுன ராசி. மிதுன ராசி அதிபதி புதன் பகவான் ஆள்வதால் உங்கள் ராசிப்படி அட்சய திருதி அன்று நீங்கள் பச்சை நிற அல்லது சாம்பல் நிறத்தில் இருக்கக்கூடிய வாகனத்தை வாங்குவது மிகவும் சாதகமானதாக இருக்கும். உங்கள் மனம் மிகவும் அமைதி அடையும். உங்கள் வாகனத்தில் அனுகூலம் அடையும். அதனால் மிதுன ராசிக்காரங்க இந்த நேரத்தில் இருக்கக்கூடிய வாகனங்களை அன்று வாங்க பாருங்கள். அப்புறமா கடகராசிக்காரங்க. கடகராசி அதிபதியான மனோகாரகன் சந்திர பகவான் ஆள்வதனால நீங்கள் வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி இருந்தால் வெள்ளை, வெள்ளை கிரி நிறம், மஞ்சள் நிறம் இந்த நிறங்களை ஒன்றை வந்து தேர்வு செய்து கொள்ளுங்க. அந்த நாளுக்கு இதில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்து கொண்டு இந்த நிறத்தில் இருக்கக்கூடியதை வாங்குங்க. இது உங்களுக்கு அனுகூலத்தையும் மன அமைதியும் தரும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசி அதிபதியான பிரகாசமான சூரியன் என்பதனால நீங்கள் அட்சய திருதி அன்று சாம்பல் நிற வாகனத்தை வாங்கலாம். இந்த வண்ணங்களை பயன்படுத்துறது வாழ்க்கையில் உங்களுக்கு நன்மையும் மன அமைதியும் தரும். அதனால் இந்த நிறத்தை வந்து நீங்கள் இந்த அட்சய திருதி அன்னைக்கு பயன்படுத்தலாம். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடியது மாதிரி இருக்குது. ஸோ இந்த ராசிக்காரங்க அட்சய திருதி நன்னாளில் வெள்ளை, பழுப்பு, பச்சை, நீலம் ஆகிய வண்ண வாகனங்கள் நீங்கள் வாங்கலாம். இந்த வண்ண வாகனங்கள் கலந்த அல்லது ஏதேனும் ஒரு நிறத்தில் வாகனம் வாங்கும்போது அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். ஆனால் சிவப்பு நிற வாகனங்களை வாங்க வேண்டாம் என்பதில் நினைவில் கொள்ளுங்க. சிவப்பு நிறம் உங்களுக்கு ராசியான நிறம் கிடையாது. ஸோ தயவு செய்து வாங்க வேண்டாம். அப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், துலா ராசி. துலா ராசிக்காரங்க இந்த உங்கள் ராசிக்கு சுக்கிரன் ஆள்ற மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் நீலம், வெள்ளம், கிரி நிற வாகனங்களை அன்றைய நாள் வாங்குறது அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வாழ்விலையும் செல்வம் பெருகும். ஸோ துலா ராசிக்காரங்க வாங்க வேண்டிய நிறம் இதுதாங்க.
அடுத்ததாக விருச்சிக ராசி. செவ்வாய் அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசினருக்கு அக்ஷய திருதி அன்று சிவப்பு அல்லது வெள்ளை நிற வாகனங்களை வாங்குறது நல்ல பலன்களை வந்து அடைந்திட முடியுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அன்று ஆடை அணிவதால் உங்களுடைய தைரிய வலிமை அதிகரிக்கும். ஸோ அதனால் இந்த நேரத்தில் ஆடையை வந்து அன்று நாள் அணிவிச்சுக்குங்க. அடுத்ததாக வந்து தனுசு ராசி. குரு பகவான் ஆளக்கூடிய தனுசு ராசினர் அக்ஷய திருதி அன்று ஆரஞ்சு, மஞ்சள், வெள்ளை அல்லது காவி நிற வாகனங்களை வாங்குறது நல்லதுங்க. இந்த நிற வாகனங்களை பயன்படுத்துவதால் நீங்கள் பல பிரச்சனைகள்லேருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். ஸோ அதனால் இந்த நிறங்களை வந்து வாங்கிருங்க. அப்புறமா மகர ராசிக்காரங்க. மகர ராசியை ஆள்பவர் சனி. அக்ஷய திருதி அன்று அற்புத நாளில் நீங்கள் கார் அல்லது பைக் வாங்க விரும்பினால் கருப்பு, நீலம், வெள்ளை, சாம்பல் நிறத்தில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து வாங்குங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை தரும். எந்த ஒரு பாதிப்பும் வந்து வராது. ஸோ மகர ராசிக்காரங்க இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய கலரை தான் பயன்படுத்தணும். அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி. உங்களுக்கு அக்ஷய திருதியின் முழு அற்புத பலனும் பெற முடியும். அதனால் நீங்கள் அந்த பலனை பெறுவதற்கு சாம்பல், அடர் நீலம், கருப்பு, பழுப்பு இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிய வேண்டும். வாகனம் வாங்க நினைப்பவர்கள் இந்த நிறங்களில் வாங்கிறது உங்களுடைய கடின சூழலில் சாதகமான பலன் தருவதாக அமையும். ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு இந்த நிறத்தை வந்து பயன்படுத்தி வாங்குங்க. அடுத்ததாக மீனராசி. மீனராசி அதிபதி குரு. மங்களங்களை தரக்கூடிய அக்ஷய திருதி நன்னாளில் வாகனம் வாங்க விரும்பினால் நீங்கள் உங்கள் ராசிக்கு உகந்த மஞ்சள், வெள்ளை, வயலட், தங்க நிறங்களை தேர்வு செய்யுங்க. இந்த நிறங்களுக்கு உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் இந்த நிறத்தில் இருக்கக்கூடிய வாகனங்கள் வந்து வாங்குங்க. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த நிறத்தில் இருக்கக்கூடியது வாங்கினா நிலைக்கும் என்று இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. ஸோ அக்ஷய திருதி அன்னைக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களும் எந்த நேரத்தில் இருக்கக்கூடிய இதை வாங்கணும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண, எந்த நேரத்தில் இருக்கக்கூடிய ஆடையை அணிய வேண்டும் அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ண, ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இந்த அக்ஷய திருதியில் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு அக்ஷய திருதி அப்படிங்கிறது வந்து தங்கம் வாங்குறது மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறீங்க. தங்கம் வாங்குறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சில சொத்து வாங்குறதுக்கும் உகந்த நாளாகவும் அன்றைய நாள் இருக்குது. அதனால் இந்த மாதிரியான ட்ரீம் விஷயங்களையும் அன்றைய நாள் நீங்கள் வந்து உங்களோட இதில் வந்து ட்ரூ பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் ட்ரீம் ட்ரூ ஆகிறதுக்கு அன்று நான் சொன்ன இந்த அதிர்ஷ்ட நிறங்கள் உங்கள் ராசிக்கு ஏற்ப நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா டாப்பில் வரலாம். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோடு இதை ஒரு முறை செய்து பாருங்க. இந்த வீடியோவில் இந்த முக்கியமான தாள்களை ஷேர் பண்ணது 12 ராசிக்காரங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். 12 ராசிக்காரங்களுமே நீங்கள் என்னங்கிறத இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஸோ இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்கன்னா அக்ஷய திருதி அன்னைக்கு நடந்துக்குங்க. அக்ஷய திருதி முடிஞ்சு ஒரு வாரமும் இதே இதற்கேற்ப நடந்துக்குங்க.
ஸோ நடந்து பயனடைங்க. இந்த வீடியோவை நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்துருவாங்க. அவங்களும் அட்சய திருதி அன்னைக்கு என்ன நேரத்தில் வாங்கணும் அப்படிங்கிற இந்த தாள்களையும் தெரிஞ்சு இதற்கேற்ப இந்த நேரத்தில் அவங்க ராசிகளுக்கு வாங்கி பயனும் அடைஞ்சிருவாங்க. ஸோ வீடியோ மட்டும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.